இந்த இடத்துல வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டும். வந்து இது வந்து ஒரு சின்ன இடம், அதாவது ஒரு 18 ஸ்கொயர். அப்போ இந்த இடத்துல வந்து நான் இவ்வளவு தூரம் இதை பொறுப்படுத்தி செய்தபடியால் வந்து முற்றுமுழுதாக எனக்கு மாதாந்தம் ஒரு இன்கம் கிடைக்குது. இப்போ வந்து இந்த ஒரு மரத்தில் இந்த மிளகாய் அல்ல கொச்சிக்காய் வந்து கிட்டத்தட்ட ஒரு மரத்தில் 1 கிலோவுக்கு கிட்ட இப்போதைக்கு காய் இருக்கு. இப்போதைக்கு மார்க்கெட்டில் போகிற ரேட் 1000 ரூபான்னு சொன்னால் நான் வைத்திருக்கிற இந்த 300 மரத்திலேயும் வந்து 300 கிலோ ஆய்வு. அப்போ இது வந்து கணக்கை பார்த்தால் ஒரு 3 லட்சம் ரூபாய் எனக்கு இந்த ஒரு மாதத்தில் வந்து இந்த வருமானத்தை தரும். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் வந்து மேட்டு நில காணிகள், தோட்ட காணிகள் நிறைய பேர் நிறைய ஏக்கர் கணக்கிலே வச்சிருப்பார்கள். ஆனால் அது தரிசு நிலமாக தான் இருக்கும். எங்கள்கிட்ட அப்படியான காணிகள் இல்லாததால் நாங்கள் இதை யோசிச்சு நாங்கள். ஆனால் காணிகள் இருக்கிறாக்களுக்கு என்னுடைய நான் சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், நீங்களும் தோட்டம் செய்து மேலதிக வருமானங்களை பெறலாம். நீங்கள் சும்மா, நான் எல்லாம் இது வேலைக்கு போயிட்டு வீட்டில் சும்மா இருக்கிற நேரத்தில் தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். இது இந்த முழு நேர தொழில் அல்ல. அப்போ ஒவ்வொரு தரம் இந்த தோட்டத்தை செய்தால் வெற்றி பெறலாம். நான் ஏன் செய்கிறேன் என்று சொன்னால், என் அப்பாவிலிருந்து எனக்கு இந்த விஷயம் வந்தது. ஆனால் இந்த விஷயம் வந்து இப்போ இளஞ்சந்ததியினர் தோட்டம்ன்றது வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, விட்டுட்டாங்க. என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் இதை கடத்த வேண்டும். ரைட்? இந்த பிள்ளைகளும் இதை பார்த்து அடுத்த வார இளம் சமுதாயம் பெருசாக ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, பணம் தேவையில்லை, முதலீடுகள் பெருசாக தேவையில்லை. இருக்கிற வளத்தை கொண்டு எப்படி நாங்கள் ஒரு எங்கள் அட்லீஸ்ட் முதலாவது எங்களை குடும்பத்துக்குரிய மரக்கறிகளை நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்ளலாம்ன்றதை முதலாவது யோசித்தாலே நாங்கள் ஒரு பெரிய ஒரு தோட்டத்தை செய்து சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் வரலாம்ன்றதான் என்னுடைய.